குருவே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். நாம் இந்த பதிவில் வரக்கூடிய 2025 மே மாதம் 15ஆம் தேதி விடிய காலையில் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரிஷபராசியிலிருந்து குரு மிதுன ராசிக்கும் இந்த மே மாதம் 15ஆம் தேதி பெயர்ச்சியாக போகிறாரு. காலபுருஷனுடைய 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு 3ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறது ரொம்ப சிறப்பான ஒரு யோகம். தன்னம்பிக்கையும் தைரியமும் நல்ல வீரமும் வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். காலபுருஷனுக்கு 3ஆம் இடத்துல வரக்கூடிய குருவால் கலைஞர்களுக்கெல்லாம் நல்ல சிறப்பான யோகம் கிடைக்க சான்ஸ் இருக்குது. அதுபோல் வீரத்துக்கு நல்ல ஒரு புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதுபோல் கம்யூனிகேஷன், தொலைத்தொடர்பு சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்களுக்கு பிரபலமாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதுபோல் கவிதை எழுதுகிறவங்க, கதையாசிரியர்கள், பாடல் பாடுறவங்க, இசையில் இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் அமையும். பிரயாணங்கள் அதிகமாக ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். ஒவ்வொரு நாட்டுக்கும் பார்த்தா பிரயாணத்து மூலியமாக, அதாவது அவங்களுடைய டூரிசம்னாலேயே அவங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. குரு 3ஆம் இடத்துலேருந்து காலபுருஷனுடைய 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பார்க்க போகிறாரு. இந்த அமைப்பு படி பார்க்கும்போது குருவுடைய பார்வை துலாம்ங்கிற இடத்துல விழறதால கலைத்துறை நல்ல சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். புதிய திரைப்படங்கள், புதிய கலை நிகழ்ச்சிகள்லாம் இந்த ஆண்டில் நிறைய நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. 9ஆம் இடத்துல குருவுடைய பார்வை தன்னுடைய சொந்த வீடான தனுசுல குரு பார்க்குறதால எதிர்பாராத அதிர்ஷ்டமும் தெய்வ நம்பிக்கையும் வழிபாடு ஸ்தலங்கள் மேலே நிறைய ஆர்வமும் நிறைய பேருக்கு ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். அதுபோல் ஆன்மீக விஷயங்களில் நிறைய பேர் ஈடுபாடு செய்வாங்க. குருவுடைய பார்வை 11ஆம் இடத்துல விழறதால அங்கே இருக்கக்கூடிய ராகு சுபத்துவம் அடைகிறாரு. அதே போல் லாபகரமான ஒரு ஆண்டாக இருக்கும். பெரும்பாலானவருக்கு இந்த காலகட்டத்தில் அவங்க செய்யக்கூடிய பிஸ்னஸ், அவங்க பண்ணக்கூடிய முயற்சிக்கெல்லாம் நல்லா லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். நாம் மேஷம் தொடங்கி மீனம் வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன் இந்த ஆண்டு இருக்கும், அதாவது குரு பெயர்ச்சி கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நீங்கள் என்னுடைய சேனலுக்கு புதிய மெம்பர் அப்படின்னா இதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நான் வெளியிடக்கூடிய பதிவுகள்லாம் உடனுக்குடன் வரும். அதே போல் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் குரூப்ஸ்க்கெலாம் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க.
மீனராசி காலபுருஷனுடைய 12 மற்றும் இறுதியான ராசி மீனராசி. மீனராசிக்கு வரக்கூடிய குரு பெயர்ச்சியில் 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துல பயிற்சி ஆகக்கூடிய குருவால் ஓரளவுக்கு நல்ல பலன் இருக்கும். ஏன்னா மறைவு ஸ்தானமான 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துல போகிறது ஒன்றும் பெரிய அளவுக்கு யோகம் சொல்ல முடியாது. இருந்தாலும் 4ஆம் இடத்துல வரக்கூடிய குருவால் ஓரளவுக்கு சுபத்துவம் கிடைக்கும். சொந்த வீடு, வண்டி, வாகன சேர்க்கை அமையும். தாயார் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட சான்ஸ் இருக்குது. பங்கு சந்தையில் லாபம் பார்க்க முடியும். அதுபோல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மூலிமா ஓரளவுக்கு பணம் இவங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு உண்டு. 4ஆம் இடம் அப்படின்னு சொன்னாலே ஃபிக்ஸட் அசட்ஸ். அப்போ சொந்த வீடு வாங்குறதுக்கான யோகம்லாம் இந்த காலகட்டத்தில் அமைய சான்சஸ் இருக்குது. அதுபோல் இந்த ராசியில் இருக்கக்கூடிய முதியவர்கள் அவங்களுக்கு உடல் ரீதியாக இருக்கப்பட்ட பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதுபோல் இந்த ராசியில் தன்னுடைய தாயார் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்க சான்ஸ் இருக்குது. பிள்ளைகளோட படிப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல வெற்றியாளர்களாக இருப்பாங்க. படிப்பில் நல்ல ஸ்கோர் பண்ணுவாங்க. அதுவும் குறிப்பாக கணிதத்துறையிலையும் அக்கௌண்டன்சிலையும் நல்லா அவங்க மார்க்ஸ் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இப்போ குரு தான் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து இந்த ராசியுடைய 8ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்க்க போகிறாரு. இப்போ இந்த இடங்கள்லாம் அதிக சுபத்துவம் அடைகிறது. 8ஆம் இடத்துல குரு பார்த்தாலே நிறைய பேருக்கு எதிர்பாராத பண வரவு ஏற்பட சான்ஸ் இருக்குது. வெளிநாடு பிரயாணம் அமைய சான்ஸ் இருக்கும். அதுபோல் லாட்ரி டிக்கெட், கேம்பிளிங் போன்ற நூதன முறையில் சில பேருக்கு பணம் வர்றதுக்கான ஒரு சூழல் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுபோல் உடல் ரீதியாக ஏற்பட்ட பிரச்சனைக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழலும் இருக்கும். சோஷியல் மீடியாவில் ஒரு சில பேருக்கு பணம் சம்பாதிக்க முடியும். இந்த காலகட்டத்தில் இவங்க வெளியிடக்கூடிய பதிவுகளுக்கெல்லாம் நல்ல வரவேற்பும் மக்கள் மத்தியில் நல்ல ஆதரவும் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். இந்த குருவின் பார்வை 10ஆம் இடத்தை விழுறதால ஒரு சிலருக்கு வெளிநாடு பிரயாணம் கிடைக்கும். ஒரு ஷார்ட் ட்ரிப்ஸ்க்காக வெளிநாடு போயிட்டு வருவாங்க வேலை விஷயமா. அதுபோல் வேலையில் ஒரு சில பேருக்கு ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் போன்ற சுப நிகழ்ச்சிகள் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கும் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். குறிப்பாக ஐடி துறையில் ஒரு சிலருக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுபோல் ஆசிரியர் தொழிலையும் வக்கீல் தொழிலையும் ஒரு சில பேருக்கு வேலை கிடைக்கும். அதுபோல் சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் கூட வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குருவின் பார்வை இந்த ராசிக்கு 12ஆம் இடத்தில் விழுறதால சுப விரயங்கள் அதிகமாக ஏற்படும். திருமணம், கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகளுக்காக அதிக செலவு பண்ணக்கூடிய சூழல் இருக்கும். ஒரு சிலர் பிரயாணத்திற்காக அதிகம் செலவு செய்வாங்க. இப்படி செலவுகளை நோக்கி இந்த குருவுடைய பெயர்ச்சி இருக்குது. ஏற்கனவே இந்த மீனராசிக்கு ஜென்ம சனி ஒரு பக்கம், ராகு வேலை 12ஆம் இடத்துல இருக்கிறதால வீண் விரயங்கள்லாம் ஏற்பட்டிருக்கும். இப்போது அந்த விரயங்கள் ஓரளவுக்கு நல்ல விரயங்களாக மாறுறதுக்கான ஒரு சூழல் இருக்கும். இருந்தாலும் ஏழரை சனியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அவங்க அதிகமாக சந்திக்கவும் செய்வாங்க. குருவுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சனி சில நேரங்களில் 4ஆம் இடத்தை கொஞ்சம் கெடுத்து தான் கொடுப்பாரு. அப்போது சில நேரங்களில் தான் இருக்கக்கூடிய வீட்டில் சில பிரச்சனைகள் சந்திப்பாங்க. அதுபோல் ஃபிக்ஸட் அசட்ஸில் கூட ஒரு சில பிரச்சனைகள் சந்தித்து தான் இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிகழ்வு ஏற்படும். உதாரணமாக ஒரு வண்டி வச்சுருப்பாங்க, அதில் ஒரு சில பிரச்சனைகள் சந்திப்பாங்க, அதனால் ஒரு புது வண்டி வாங்குவாங்க. இப்படி ஒரு பிரச்சனையை சந்தித்து ஒரு நல்ல ஒரு முடிவுக்கு இவங்க போகிறதுக்கான வாய்ப்பு, அதன் மூலிமா ஒரு சில செலவுகளும் மேற்கொள்ளக்கூடிய சூழல் இருக்கும். பிள்ளைகளோட படிப்புக்காக கூட அதிகமாக செலவு செய்யக்கூடிய சூழல் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அப்போது மீனராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி ஓரளவுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு பயிற்சி அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. மீனராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியில் சுமார் 75% வரைக்கும் நல்ல பலனை தரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. மீனராசின்னு சொன்னாலே பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரம், இந்த நட்சத்திர தொகுப்புகள் கொண்டதான் மீனராசி. அதில் குருவுடைய பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுமார் 75% வரைக்கும் நல்ல பலனும், சனியுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுமார் 70% வரைக்கும் நல்ல பலனும், புதனுடைய ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் சுமார் 70% வரைக்கும் நல்ல பலனை தரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.